வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடராஜன். நான் பார்க்க இருக்கும் தலைப்பு, ஐந்தாம் பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன படிக்கலாம். இதுதான் இன்னைக்கு தலைப்பு. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்க. அப்பதான் பதிவுகள் அவசியம் வரும், பார்த்து பயனடையலாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 இயர் டிப்ளமா இன் அக்குபஞ்சர் நடக்குது. அனுக்கிரகம் பிரபஞ்சம் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இப்போ வாங்க தலைப்புக்குள்ள போகலாம். ஐந்தாம் பாவகத்தில் எந்தெந்த கிரகங்கள் இருந்தால் என்னென்ன படிப்பு படிக்கலாம்? முழு ஆண்டு தேர்வு வருகிறது. அனைத்து குழந்தைகளும் +2 தேர்வு எழுதி அடுத்து என்ன படிக்கலாம் என்பது போன்ற ஒரு குழப்பத்தில் தயக்கத்தில் இருப்பார்கள். அவரவர் ஜாதகத்தில் எந்தெந்த மாதிரியான கிரகங்கள் ஐந்தாம் பாவகத்தில் இருக்கிறது என்பதை அறிந்து கொண்டால் அவரவர்களுக்கு எந்தெந்த படிப்பு பொருத்தமாக இருக்கும் என்பதை புரிந்து கொள்வதற்காக ஒரு சிறிய பதிவு. அவர்கள் பார்த்து பயனடைந்து கொள்ளலாம். வாங்க இப்ப போலாம். 1, 4, 5, 9ஆம் வீடுகள் இதன் அதிபதிகள் ஒருவருக்கு ஒருவர் தொடர்பு, பார்வை, பரிவர்த்தனை பெற்றால் அக்கிரகத்தின் இயல்பிற்கு ஏற்ப கல்வியில் சாதனை செய்வார்கள், செய்ய முடியும். ஐந்தாம் இடம் ஐந்தாம் அதிபதி வலுவாக, அதாவது ஆட்சி, உச்சம், கேந்திர திரிகோணங்களில் இருப்பது வெகு சிறப்பு. ஐந்தாம் வீட்டில் இருக்கும் கிரகங்களின் இயல்புப்படி கல்வியில் சிறப்பு இருக்க வாய்ப்பு உண்டு. சூரியன், செவ்வாய், கேது. சூரியன், செவ்வாய், கேது போன்ற கிரகங்கள் ஐந்தாம் பாவகத்தில் இருந்தால் மருத்துவத்துறையில் கல்வி அமையும். அடுத்து செவ்வாய் புதன் ஐந்தாம் பாவகத்தில் இருந்தால் கம்ப்யூட்டர் துறையில் கால்பதிக்க முடியும். ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் இருந்தால் MBA போன்ற வணிக துறைகளில் படித்து பயனடையலாம். ஐந்தாம் பாவகத்தில் செவ்வாய் புதன் இருந்தால் கம்ப்யூட்டர் துறையில் படித்து பயனடைய முடியும். ஐந்தாம் பாவகத்தில் புதன் பலம் பெற்றால் நமக்கு ஆடிட்டர், கம்ப்யூட்டர் சயின்ஸ் போன்ற கல்விகளில் உயர்கல்வி அடைய முடியும். அடுத்து ஐந்தாம் பாவகத்தில் குரு பலம் பெற்றால் வங்கி பணிகள், வங்கி ஆபீசர், பேங்க் ஆபீசர் பணிகளுக்கு படிக்கலாம். அடுத்து அதே ஐந்தாம் பாவகத்தில் குரு புதன் சம்பந்தப்பட்டால் வக்கீல், வரி ஆலோசகர், பள்ளி கல்லூரி ஆசிரியர்கள், ப்ரொஃபசர்ஸ் இந்த மாதிரி பணிகளுக்கு படிக்கலாம். அடுத்து ஐந்தாம் பாவகத்தில் சுக்கிரன் வலுவாக இருந்தால் கலை, இயல், இசை, நாட்டியம், டைரக்ஷன், அரங்க அமைப்பு போன்ற கல்வியில் சிறப்புறுவர். அடுத்து ஐந்தாம் இடத்தில் ராகு சுப பலம் பெற்றால் எக்ஸ்ரே, ஸ்கேனு, மருந்தாளுநர், இன்ஜினியர் போன்ற கல்விகளை படிக்கலாம். ஐந்தாம் பாவகத்தில் சனி கேது தொடர்பு ஏற்பட்டால், சம்பந்தப்பட்டால் இருந்தால் வேதாந்த விஷயங்களில் நாட்டம் அதிகரிக்கும். அது சம்பந்தப்பட்ட கல்விகளில் படிப்பார்கள். மருந்து, ரசாயனம் சார்ந்த படிப்பு அமையும். இன்னும் இக்கால கல்வி அமைப்பின்படி கிரக சேர்க்கை பார்வை மூலம் பலவிதமான உப துணை படிப்புகள் ஏராளமாக உள்ளன. அரசு சார்ந்த உத்தியோக படிப்புகள், தனியார் தொழில் சார்ந்த படிப்புகள், டெக்னிக்கல் கல்வி என்று நிறைய இருக்கிறது. எந்த கல்வியாக இருந்தாலும் 1, 2, 4, 5, 9 ஆகிய ஸ்தானங்கள் அதன் அதிபதிகள் புதன், குரு ஆகிய கிரகங்களின் பலம் மிகவும் முக்கியம். இதற்கு அடுத்தபடியான கல்வி பயிலும் காலகட்டத்தில் நல்ல திசாபுத்திகளும் அமைய வேண்டும். ஏனெனில் ஜாதகம் எத்தனை பலமாக இருந்தாலும் நடைபெறக்கூடிய நேரம் காலம் சாதகமாக இருக்க வேண்டும். இதற்கு மேல் மிக மிக முக்கியமாக அவரவர் பிராப்த கர்மா என்று ஒன்று இருக்கிறது. அதை நம்மை வழிநடத்தி செல்லும். அவரவருக்கு அவருடைய முயற்சி உழைப்புக்கேற்ற அந்த தகுதிக்கேற்ப கிடைக்கும். அதுவும் திசாபுத்திகளுக்கேற்ப இருந்தாலும் இந்த ஐந்தாம் பாவகத்தில் இந்த கிரகங்கள் இருக்கும் பொழுது இது சம்பந்தப்பட்ட கல்வி அமையும் என்று அறுதிட்டு சொல்லலாம். தங்கள் குழந்தைகள் ஜாதகத்தில் இந்த ஐந்தாம் பாவகத்தில் இந்த மாதிரி அமைப்புகளில் கிரகங்கள் இருக்கிறதா என்பதை பார்த்து கொண்டு குழந்தைகளை எந்த படிப்பில் சேர்க்கலாம் என்பதில் தெளிவு பெறுங்கள். வீடியோவை பார்த்து பதிவை பார்த்து பயனடையுங்கள். ஆரோக்கியமாக இருங்கள், ஆனந்தமாக வாழுங்கள். வாழ்க வளமுடன், வாழிய பல்லாண்டு. நன்றி.